மதுவிலக்குங்கிறது அவ்வளோ சீரியஸா மக்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்களா?
இல்லை, உண்மையிலேயே எனக்கு அதை சொன்னோன்னு ஆச்சரியமாக இருந்தது. காரணம், இப்போ நம்ம அதெல்லாம் சொல்லும் பொழுது பொதுவாக அதிமுக தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, அப்படி ஒன்றும் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக மக்கள் ஒன்றும் நினைக்கலை என்று தான் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய ஆய்வு முதல் பிரச்சனையாக அதை முன்வைக்கிறது. அது அடுத்து வர்றது கூட ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா விலைவாசி பிரச்சனை சொல்கிறீங்க, அடுத்து மக்கள் மனசில் இருப்பது வேலையில்லா திண்டாட்டம், அடுத்து மக்கள் மனசில் இருப்பது லஞ்சம் ஊழல். இந்த நாளுடைய சதவீதத்தை கூட்டி பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்குது. அப்படின்னா இந்த 4 பிரச்சனைகள் தான் மிக பிரதான பிரச்சனைகளாக தமிழ் மக்கள் கருதுகிறார்கள் என்பது ரொம்ப யதார்த்தமான ஒரு இயல்பான உண்மையை நீங்கள் உங்களுடைய ஆய்வு வெளிப்படுத்தி இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன்.
50%
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், தயவுசெய்து இப்பொழுதாவது அதிமுக அரசு இந்த 4 பிரச்சனைகளில் ஒரு படுதோல்வியை அது சந்தித்திருக்கிறது என்பதை நியாயமாக ஒப்புக்கொள்ள வேண்டும். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பெண்மணியுடைய ஆட்சி இந்த நாட்டில் ஆண் பெண் சுதந்திரத்தில், அதனால் நாங்கள்லாம் பெருமையாக சொல்லுகிற ஒரு ஒன்று. ஆனால் நாங்கள் எத்தனையோ முறை இயக்கங்கள் நடத்தி எவ்வளவோ சொல்லியும் கூட இந்த மதுவிலக்கு பிரச்சனை பற்றி Jayalalithaa அம்மையார் எனக்கு தெரிஞ்சு இதுவரை வந்து வாயை திறந்து எந்த கருத்தும் சொல்லலை. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ கேரளாவில் ஒரு படிப்படியாக கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுறாங்க மதுவிலக்கை. உச்ச நீதிமன்றமும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கு. பீகாரில் கூட நாம் யார் எதிர்பார்க்காத அளவுக்கு நிதிஷ்குமார் அதை ஒரு பிரச்சனையாக தேர்தல் நேரத்தில் சொல்லி பிறகு அவர் அதை செய்ய போகிற ஏப்ரல் மாதத்துலேருந்து படிப்படியாக என்று சொல்கிறார். ஆனால் இப்போ நடந்த பொதுக்குழுவில் கூட இந்த பிரச்சனை பற்றி அவங்க வந்து வாயே திறக்கலை. அப்புறம் இந்த விலைவாசி உயர்வு குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசி விலை சாதாரண ஒரு நல்ல அரிசி வாங்கினா 35 ரூபாய்க்கு மேலே தான். பருப்பு விலை தான் இருக்கிறதுலே ரொம்ப கொடுமை. அது 220 ரூபாய் உச்சத்தை எட்டிச்சு, பிறகு 180க்கு வந்திருக்கு, இப்போ 140 150 விற்குதுன்னு நான் நினைக்கிறேன். தமிழ் மக்களுக்கு இந்த அரிசியும் பருப்பும் ரொம்ப, நான் மிச்சதுக்குள்ளாம் கூட போகலை, மற்ற விலைவாசி கூட ஏறி இறங்கும், நான் காய்கறி விலைக்குள்ளே கூட போகலை. இதை கட்டுப்படுத்த நிச்சயமாக மத்திய அரசுக்கும் அதில் பொறுப்பு இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. மாநில அரசு தன் தரப்பிலே ஒரு வலுவான வலிமையான நடவடிக்கைகள் எடுத்ததா மத்திய அரசை எதிர்த்து இங்கேயும் சொல்ல வர இந்த விஷயத்துல என்ன போர்க்குரலை எழுப்பினார் Jayalalithaa அவர்கள்?
இல்ல இப்போ எனக்கு இல்ல இல்ல அருணன் சார், நீங்க எனக்கு தெரிஞ்சு மற்ற மாநிலங்களில் இல்லாத அளவிற்கு அம்மா உணவகங்கள், அம்மா காய்கறி கடைகள், அம்மா மருந்தகங்கள், அம்மா சிமெண்ட்னு பல்வேறு தொழில்களையும் அரசே ஏற்று நடத்துகிற இது என்ன ரஷ்யாவான ஊடகங்கள் விமர்சிக்கிற அளவுக்கு செஞ்சிருந்தாங்களே.
இல்லை இல்லை அப்படி இல்லை, நான் என்ன சொல்ல வரேன், இல்லை நான் என்ன சொல்ல வரேன், கொஞ்சம் கொஞ்சம் இருங்க.
ரஷ்யாவோட அதிகமா, ரஷ்யாவோட பெட்டரா, கியூகள் இல்லாமல். இல்லை,
ஆகவே ஒரு பகுதி மக்களுக்கு இது ஓரளவு நிவாரணம் தரக்கூடியது, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக விலைவாசி எப்படி இந்த பருப்பு விலை எல்லாருக்கும் கிடைக்குது? இப்போ நான் போய் கேட்டேங்க, பருப்பு வந்து ரேஷன் கடையில் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது.
அது வந்த ஒரு முதல் 2 நாளைக்குள்ளே போய் நிற்கிறவங்களுக்கு தான். அதுக்கு பிறகு 15 நாள் கழிச்சு வாங்க, வந்தால் தான் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க துவரம் பருப்பு. ஆகவே எல்லாருக்கும் ஒன்று ரேஷன் கடையில் சொல்கிற மாதிரி அந்த விலையில் குறைஞ்ச விலையில் துவரம் பருப்பு கடையில் வெளிச்சந்தையில் தான் வாங்க வேண்டியது. வெளிச்சந்தையில் 140 ரூபா 150 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்கப்படுது. ஆகவே இதை கட்டுப்படுத்த இவர்கள் தவறி இருக்கிறார்கள். இதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய modi அரசை இது விஷயத்திலே எதிர்த்து பேசக்கூட அவங்க ஒன்றும் தயாரா இல்லை. இப்போ இன்னொன்று கேட்குறேன், இவ்வளவு நலத்திட்டங்கள் பிரமாதம்னு சொல்றாரு, ஆனால் அவ்வளவுக்கும் பிறகும் தான் மக்கள் மனசுல என்ன இருக்கு என்றால் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த அதிமுக அரசு தவறி விட்டது என்கிற எண்ணம் வலுவாக போய் உட்கார்ந்துருக்கு.
இல்லை, முதல்ல
இல்ல தொடர்ந்து நான் உங்கள்ட்ட பேச
அதே போல இன்னும் ஒன்னே ஒன்றை மட்டும் முடிச்சிடறேன். இந்த வேலையில்லா திண்டாட்டங்கிறது, அதுவும் நண்பர் வந்து விருதுநகர், நான் என்ன கேட்குறேன், சென்னை சுற்றிய பகுதியிலாவது வந்த அளவுக்காவது தொழில் வளர்ச்சி அவர் மனச்சாட்சியை தொட்டு சொல்லட்டும். திமுக ஆட்சியிலும் அப்படித்தான், அதிமுக ஆட்சியிலும் நீங்க திருச்சிக்கு அந்த பக்கம் தூத்துக்குடியை தவிர எந்த மாவட்டத்திலாவது உருப்படியான ஒரு தொழிலாவது கடந்த காலத்திலும் வரவில்லை, இந்த 5 ஆண்டு காலத்திலும் வரவில்லை. என்ன அப்புறம் எப்படி வேலையில்லா திண்டாட்ட பிரச்சனை தீர்ந்திருக்கு? இவர் நண்பர் சில விஷயங்களை சொல்றாரு, புள்ளி உரமா கொஞ்சம் இருங்க, 85 லட்சம் பேர் 95 லட்சத்தை அப்படியே எடுத்துக்க கூடாதுன்னு விடுங்கய்யா, ஒரு நிமிஷம், அதுல ஒரு 10 விழுக்காட்டை கூட கழியுங்க.
ஐயா
ஆனால் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காத காரணத்தினாலதான் அந்த வேலை வாய்ப்பு நிறுவனத்தில் இன்னும் பதிஞ்சு வச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி இல்லாம போகும்?
போன
நீங்க தென் மாவட்டங்கள்ல என்ன தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்தீங்க, என்ன வேலை வாய்ப்பை பெருக்குனீங்க?
பாண்டியராஜன் சார் அவர்கள், நீங்க பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த மது விலக்குன்னு உங்ககிட்ட பதில் சொன்ன ஆட்கள் இருக்காங்களா, அது ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு, அது என்ன காரணத்திற்காக மது விலக்கை கோர்றாங்க?
நிலக்கோட்டை
போராட்டங்கள் நடக்குது, டாஸ்மாக மூடணுங்கிறது ஒரு சாதாரணமான கோரிக்கையா அல்லது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு வந்த கோரிக்கை மாதிரி தெரியுதா?
நாங்கள் ஒரு ஏரியாவுக்கு போகிறப்போ அங்கே ஒரு பெரிய இன்சிடெண்ட் நடந்திருக்கு. மது அருந்தி சூசைடு அந்த மாதிரி பெண்கள் கூட அருந்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற லெவலுக்கு பதில் இருந்தது.
மது விலக்கு பத்தின அந்த தகவலை கொடுத்த நபர்கள் யாராவது சசி பெருமாள்ங்கிற கேரக்டரை பத்தி பேசுனாங்களா அந்த ஏரியால உங்ககிட்ட இது வரைக்கும்?
விழுப்புரத்தில் ஒரு தொகுதியில் பேசினாங்க.
என்ன சொன்னாங்க?
ஐ மீன், ஒரு உயிர் விட்ட அப்புறமும் இந்த அரசு திருந்தலை, அந்த தொனியில் அவங்க பேசியிருந்தாங்க.
ஓகே ஓகே
அது தவிர்த்து மது ஒழிப்பு இல்லைங்க கூட இப்போ பள்ளிக்கூடங்களுக்கு இடையில, கோவில்கள் பக்கத்தில் இருக்கிற அந்த மாதிரி அதையும் அவங்க குறைய சொன்னாங்க.
ம் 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 ம்
மது ஒழிப்பு இல்லைன்னா கூட டாஸ்மாக் இங்கே இருக்குப்பா, ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் வாங்கிட்டு போகிறாங்க, காலையில் டாஸ்மாக் வாங்கிட்டு அப்படியே ஸ்கூலுக்கு போகிறாங்க, எப்படி இது நல்லாயிருக்கும் அப்படின்னு டாஸ்மாக் ஒழிக்கலைன்னா கூட இந்த மாதிரியான sensitive areas, schools, temples, mosque அந்த இதுக்கிட்ட இருக்கிறதையும் ஒரு குறைய சொன்னாங்க.
ம் ம் மது தவிர வேற ஏதேனும் தகவல் பதிவாயிடுச்சா?
நிறைய இளைஞர்கள் வந்து இந்த வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்களே, அதை பற்றி தான் பேசினாங்க.
இல்ல வேலை வாய்ப்புங்கிறது அவங்க சொல்றது அரசு வேலை வாய்ப்பா தனியார் தொழில்?
இல்லை, தனியாரும் பேசினாங்க, கவர்மெண்ட்டும் பேசினாங்க.
ஓகே
அவங்க 10th பதிவு 5 இயர்ஸ் பேக் பதிவு பண்ணது வந்து இன்னும் அவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்குதுன்னு சொன்னாங்க.
ஓகே சார், இங்க அடிப்படையில் மதுவை ஏற்பது அல்லது மறுப்பதுங்கிறது அரசனுடைய தனிப்பட்ட உரிமையாக கூட இருக்கட்டும், எனக்கு அதுல நிறைய மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட, ஆனா ஒரு பெரிய மாப் வந்து ஒரு பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ஒரு நபர் உயிரிழந்திருக்கிறார், ஒரு காந்தியவாதி. அரசாங்கம் அப்போதாவது வெளியில் வந்து எங்களுடைய நிலைப்பாடு இது, உங்களுடைய கோரிக்கை இப்படி இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஆன்மீக ஆலயங்கள், கல்வி நிறுவனங்கள் பக்கத்தில் இருக்கிறத நாங்கள் மூடுறோம், இந்த எலைட் மதுபான கடை மாதிரியான எண்ணிக்கையை நாங்கள் கம்மி பண்றோங்கிற ஏதேனும் ஒரு அரசு என்னுடைய போராட்டத்துக்கு என்கிட்ட அரசு வந்து பேசணும்னு நான் எதிர்பார்க்கறது தப்பா?
கண்டிப்பாக அரசு பேசிகிட்டு இருக்கு, பல விதங்களில் அதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த தமிழகத்தில் வந்து மதுவிலக்கு என்பதை ஒரு நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரே தலைவர் புரட்சித் தலைவர் அம்மான்றதில் எனக்கு எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. அது வரணுன்றதில் எனக்கு மாற்றுக்கருத்து கிடையாது. பர்சனலாக ஸ்பீக்கிங் நான் முதல்ல உங்கள் கருத்து கணிப்பு வர விரும்புகிறேன். 100% நெகட்டிவ் சொன்னவங்களில் எத்தனை பெர்சன்ட்டு மதுவிலக்கு கேட்டிருக்காங்க, எத்தனை பெர்சன்ட்டு விலைவாசியை கேட்டிருக்காங்க, எத்தனை பேர் வந்து ஊழல் குறையணும்னு இருக்காங்க, எத்தனை பேர் வேலைவாய்ப்பு வேணும்னு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலும் வந்து முக்கியமான காரணிகளாக இருக்குது. இந்த காரணிகளாக எது வரும் என்று பல எதிர்க்கட்சிகளும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அது வரலன்றதை நான் முதல்ல பாயிண்ட் அவுட் பண்ண விரும்புகிறேன். எல்லாரும் என்ன சொல்றாங்க, வெள்ளத்தில் வந்து செம்பரம்பாக்கம் அது இதுன்னு சொல்லி அந்த பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருப்பது மக்களை தாக்கவில்லை. ஏன்னா 100க்கு 2 பேர் தான், 100க்கு 2.6, 100க்கு 3 பேர்னு வச்சுக்கோங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க இந்த அரசாங்கத்துடைய மீட்பு பணிகளும் நிவாரணப் பணிகளும் இன்னும் நல்லா நடந்திருக்கணும், சரியா நடக்கலைன்னு சொல்றவங்க 100க்கு 3 தான் கம்பேரிட்டிவ்லி.
இல்ல இல்ல, தமிழ்நாட்டில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது 4 மாவட்டங்கள்.
நான்
இல்ல 4 மாவட்டங்கள் தான் பாதிக்கப்பட்டது.
6 மாவட்டங்கள், தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் விட்டுறாதீங்க, 6 மாவட்டங்கள்
ஓகே, அல்ல மீட்பு பணிகள்ல மந்தம்ங்கிற புகார்கள் வந்தது இந்த முதல் 4 மாவட்டங்கள்ல தான்.
30% மக்கள், 30% மக்கள் இந்த 6 மாவட்டத்தில், பெரிய மாவட்டங்கள், சென்னையை வந்து ஒரு மாவட்டமாக நீங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் சேர்த்து பார்த்தீங்கன்னா 30% மக்கள் வந்து இந்த வெள்ள பாதிப்பில் தாக்கல் இருந்திருக்காங்க. அரசாங்கத்துடைய மீட்பு பணிகள் அவங்களுக்கு தெரியும், மற்ற எல்லாருடைய மீட்பு பணிகள் தெரியும், இன்னைக்கு நிவாரணம் நடக்கிற வேகம் தெரியும், சீரமைப்போட வேகம் தெரியும். அதனால தான் உங்களுக்கு வந்து 100க்கு
அதாவது மதுவிலக்கை 18% பேர் தீமையாக முன்மொழிந்ததன் வாயிலாக அரசு மீதான வெள்ள நிவாரண பணிகளில் அதிருப்தி இல்லைன்னு அதை சரிக்கட்ட விரும்புறீங்களா?
இல்லை நான் சொல்லலை, கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் வந்து கூட்டி பாருங்க, உங்க கணக்கு எடுத்திருக்காங்க நம்ம மாணவர்கள். ஏதோ வந்து தமிழகத்தில் எல்லாமே ஒரு பெரிய ஆன்டி வேவ் நடக்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்துட்டு இருக்கிறாங்களே, அது உங்க சர்வேல தவறுன்னு சொல்லப்பட்டிருக்குன்னு முதல்ல பாயிண்ட் அவுட் பண்றேன். ஏன்னா 100க்கு 3 பேருக்கும் கீழே தான் சொல்றாங்க,
சரி, இல்ல தவறுன்னு சொல்லல, அதுவும் தவறுன்னு பட்டியலிட்டு இருக்காங்க.
அவ்வளவுதான். அதுவும் தவறு.
ஓகே
அதுக்கு மேல 4 பிரச்சனைகள் இருக்கு. எனக்கு வாழ்வாதார பிரச்சனைகள் ஆயிரக்கணக்கில் இருக்கு. அதனால வந்து இந்த இடத்துல வந்து அரசாங்கம் நன்றாக செயல்பட்டு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த அளவு தாக்கம் வரல.
ஓகே,
ரெண்டாவது அருண் சார் சொன்ன பாயிண்ட்டுக்கு வர, இந்த 4 விஷயங்கள் முக்கியன்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னைக்கு வந்து ப்ரையாரிட்டி வைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்கள் உங்கள் சர்வேல இன்னொன்று சொல்லியிருக்காங்க, எதை வந்து மக்கள் முக்கியம்னு கருதுறாங்க. ஏன்னா போன இதுலேயே நீங்கள் அதை பப்ளிஷ் பண்ணிட்டீங்க, அதில் பார்த்து இதுக்கு நீங்கள் வர்றப்ப வந்து இன்னைக்கு மது விலக்கு என்பது எந்த அளவில் இருக்கணும், அதுக்கு எத்தனை பேர் ஆதரவாக இருக்காங்க அப்படின்றதுக்கு இது ஒரு வெளிப்பாடுன்னு நினைக்கிறேன். 36% மறந்துடாதீங்க. இந்த இப்போதான் நீங்கள் ஸ்லைடை போட்டீங்க, 100க்கு 36 பேர் வந்து அரசாங்கத்துடைய நலத்திட்டங்கள், முதல் எண்ணில் வந்து அவங்க வந்து பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க செஞ்ச நல்ல விஷயத்தில் வந்து. ஓகே, அதனால வந்து இதனுடைய தாக்கம் வந்து 100க்கு 18. ஓகே,
இந்த நம்பர்களினுடைய கூடுதல் கழித்தல் இந்த கணக்குகளுக்கு அப்பாற்பட்டு இந்த எல்லா எண்களுமே பாதிக்கப்பட்ட, இறந்து போன, பொருளாதார ரீதியாக வீதிக்கு வந்த குடும்பங்களினுடைய அழுகையினுடைய பிரதிபலிப்பு. அதுக்கான ஆன்சர் நாங்க எதிர்பார்க்கிறோம். நீங்க அந்த நம்பர்ல இருக்கிற கேமை வந்து தொடர்ந்து முன்வைக்க வேண்டாம்.
கேம் இல்லை, நான் அதையும் சொல்கிறேன். நான் அதே நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்கிற விஷயமும் இந்த அரசாங்கம் அந்த மதுக்கடைகளை குறைக்க வேண்டும் என்பதில் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. இதில் வந்து எடுத்து சொல்லக்கூட
ஒருவேளை அஇஅதிமுகவின் தேர்தல் அறிக்கையில் அதை எதிர்பார்க்கலாமா?
நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் வந்து அது வருமா வராதான்றது அம்மா முடிவு செய்ய வேண்டியது. என்னை பொறுத்த வரைக்கும் மனிதநேயத்துடன் இந்த பிரச்சனையை அணுகக்கூடிய ஒருத்தங்க தான் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள்.
ஓகே,
எந்த காலத்திலையும் இந்த விஷயத்துல புரட்சித் தலைவி அம்மாவை கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு எந்த மாரல் ரைட்டும் karunanidhi அவர்களுக்கோ மற்ற எதிர்கட்சிகளுக்கோ கிடையாதுன்றது எனக்கு ஆழ்ந்த நம்பிக்கை உண்டு.
இல்ல இப்ப ஆட்சியில் அவங்க இருக்காங்கிறதுனால கோரிக்கை அவங்கள்ட்ட வைக்கிறாங்க, வேற ஒண்ணும்
ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து இல்லையே, நீங்க வந்து யார் கோரிக்கை வைக்கிறது? இன்னைக்கு வந்து karunanidhi வந்து எந்த முகத்தோட வந்து நீங்க சொல்ல முடியும் இந்த மாதிரி மது விலக்கு நீங்க கொண்டு நாங்க கொண்டு வந்தோம்னு சொல்ல முடியுமா?
இல்ல. karunanidhi கோரிக்கைக்கு பதில் சொல்ற நீங்கள் மக்களினுடைய கோரிக்கைக்கு பதில் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
மக்களுடைய கோரிக்கை நான் பதில் சொல்லிட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 4 விஷயங்கள் தான் முக்கியன்றது நானும் ஒத்துக்கிறேன்.
ஓகே
ஓகே, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டமைப்பு இதெல்லாம் வந்து இதுக்கு கீழே தான் வருது.
ஓகே,
அதில் பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் செஞ்சிருந்தாங்க கூட அது பாசிட்டிவ்ல ரிஃப்ளெக்ட் ஆகலை. நெகட்டிவ்ல ரிஃப்ளெக்ட் ஆகிருக்க 4 விஷயங்களும் அம்மா வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றது என்னோட நம்பிக்கை. எம்ப்ளாய்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு கருத்து சார், தென் தமிழகத்தில் ஒன்றுமே வரல. நாங்கள் போன வாரம் கூட நிலக்கோட்டையில் ஆம்பேல 1000 பேர் வேலை செய்கிற ஃபேக்டரியை 550 கோடி ப்ராஜெக்டை அம்மா இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. ஓசூரில் இனாகிரேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எதுவுமே வரல திருச்சிக்கு தெக்க அப்படின்றது முழு பூசணியை சோற்றில் மறைப்பது போல.
இந்த மதுவிலக்கை அமல்படுத்துவோம்னு உறுதிமொழி கொடுக்கிற கட்சிகளுக்கு வாக்களிக்க தயாராக இருப்பதாகவும் மக்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
மானியத்தை பூரா கொண்டு பேங்க் அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா மீண்டும் அது உங்கள் கைக்கே வரப்போகுது டாஸ்மாக் வழியாக. உங்களுடைய வீட்டு முகவரியை சிலர் பயன்படுத்துகிறார்களே, அது ஏன் எப்படி?